உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் நவமணி சண்முகவேல் அன்புடன் பணிவுடன் வணங்குகிறேன். இன்றைய காணொளியில் படிக்கட்டு எந்த பகுதியில் அமைக்க வேண்டும், படிக்கட்டு எப்படி அமைக்க வேண்டும், மேலும் அதனுடைய விதிகள் என்ன என்பதை இந்த காணொளியில் காண்போம். ஒரு இடத்தை, அதாவது நீங்கள் வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஒன்பது பாகங்களாக சமபாகங்களாக பிரித்து கொள்ளுங்கள். ஒரு வீடு கட்ட போறீங்க, உதாரணமாக ஒரு முப்பத்தாறுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வச்சு கட்ட போறீங்கன்னா அதை ஒன்பது பாகமாக போடுங்கள். அதில் வட கிழக்கு எவ்வளவு பகுதி வருகிறதோ அந்த பகுதியில் கண்டிப்பாக மாடிப்படி கட்டக்கூடாது, உறுதியாக கட்டக்கூடாது. ஒரு பள்ளி மாணவனை பள்ளியில் சேர்க்கின்ற பொழுது அந்த ஆசிரியர் கையை பிடித்து எப்படி ஆனா என்று போடுவாரோ அதுபோல வட கிழக்கு என்பது ஒரு முக்கியமான பகுதி. அந்த பகுதியில் மிக கனமான தூண்களோ அந்த பகுதியில் மாடிப்படிகளோ கண்டிப்பாக வரக்கூடாது. அப்படி என்றால் வடமேற்கில் வரலாமா? வரலாம். தென்மேற்கில் வரலாமா? வரலாம். தென்கிழக்கில் வரலாமா? வரலாம். இங்கே உங்களுக்கு குறிப்பாக என்ன சொல்லுகிறேன் என்றால், வடமேற்கு வருகின்ற பொழுது உதாரணமாக வடக்கு பார்த்த வீட்டுக்கு வடமேற்கில் மாடிப்படி அமைப்பது தவறில்லை. ஆனால் என்ன செய்கிறார்கள் என்றால் வடக்கு சுவரை மாடிப்படியோடு இணைத்து விடுகிறார்கள். அப்படி என்றால் வடமேற்கு பாகம் நீண்டு உள்ளதா அமைப்பு. எப்பொழுதுமே வடமேற்கு நீளக்கூடாது, ப்ரொஜெக்ஷன் ஆகக்கூடாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியிலையும் மாடிப்படி போடலாம், தவறில்லை. ஆனால் அந்த கிழக்கு பகுதியிலையும் அந்த தெற்கு பகுதியிலையும் நாம் மாடிப்படியை சுவரோடு ஒட்டி, அதாவது தாய் சுவரோடு ஒட்டி போடக்கூடாது. அப்படி போட்டால் அக்னி பாகம் நீண்டுவிடும்.
எந்த இல்லமாக இருந்தாலும் சரி, எந்த வணிக கட்டடமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வடமேற்கு வடக்கு சுவராகிய அந்த தாய் சுவரை ஒட்டியும், தென்கிழக்கு எனில் அந்த கிழக்கு தாய்ச்சுவரை ஒட்டியும் மாடிப்படி அமைக்கக்கூடாது. மாடிப்படியினுடைய எண்ணிக்கை ஒற்றைப்படை எண்ணிக்கையாக இருக்க வேண்டும். சாதாரணமான ஆட்களுக்கு நாம் என்ன சொல்லுகிறேன் என்றால், வலதுகால் லாபம் இடதுகால் நட்டம் இப்படி வைத்து போகின்ற பொழுது அந்த மேல் தளத்திலே வலதுகால் முடிய வேண்டும், அது லாபத்தோடு முடிய வேண்டும். ஆக இது ஒற்றைப்படை எண்ணிக்கை. இந்த மாடிப்படி நேராக இல்லாமல் திரும்புகின்ற பொழுது இடதுபுறமாக திரும்பி போகாமல் வலதுபுறமாகத்தான் திரும்ப வேண்டும். நான் பல கட்டடங்களை நான் பார்க்கின்ற பொழுது மாடிப்படி கிட்டத்தட்ட இடதுபுறமாக திரும்பும் மாதிரி தான் போட்டிருக்கிறார்கள். அப்படி போடக்கூடாது. நீங்க வடமேற்கில் போட்டாலும் சரி, தென்மேற்கில் போட்டாலும் சரி, தென்கிழக்கில் மாடிப்படி அமைத்தாலும் சரி, அந்த தாய் சுவரை ஒட்டாமல் மாடிப்படி அமைத்து அந்த லேண்டிங் என்று சொல்லுவார்கள், அதிலிருந்து திரும்புகின்ற பொழுது வலதுபுறமாக திரும்பி மேலே போக வேண்டும். எனவே மாடிப்படி ஒரே சீராக இருக்க வேண்டும் சார். மாடிப்படி ஒரே சீராக சராசரி ஒரு மனிதன் நடந்து போகிற அளவுக்கு ஒரு மூணேகால் அடி மூன்றடி நீங்கள் வைத்து அந்த மாடிப்படியை கட்டுங்கள். அந்த மா சிலர் வந்து வீட்டுக்குள்ளே மாடிப்படி போடுவாங்க, போடுங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே போடும்போது வடகிழக்கு பாகம், அந்த வீட்டுக்குள் எந்த வடகிழக்கு பகுதி இருக்கோ அந்த பாகத்தில் போட்டு விடாதீர்கள். சில நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹாலில் போடுவாங்க. அந்த ஹாலில் போடும்போது தலைவாயிலை திறக்கின்ற பொழுது அந்த மாடிப்படி தெரியக்கூடாது. அப்படி தெரிந்தால் அந்த வீட்டினுடைய பொருளாதாரம் தங்காது. எனவே மாடிப்படி அமைப்பது மிக கவனமாக நல்ல வாஸ்து ஆலோசகரை கலந்து முடிவு செய்து செய்யுங்கள். மாடிப்படி உங்கள் வாழ்க்கையினுடைய படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று வாழ்த்தி உங்கள் கருத்துக்களை எமக்கு எழுதுங்கள். வணக்கம்.